கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்ற நிலை புதுச்சேரியில் மாறி உள்ளதாக பாஜக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக போட்டியிடுகின்றது. அக்கட்சியின் சார்பில் புதுச்சேரியின் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் புதுச்சேரி தலைவர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் தனியார் ஓட்டலில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் புதுச்சேரி தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் புதுச்சேரி மாநில பாஜக தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, வேட்பாளர் நமச்சிவாயம் மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மத்தியில் பிரதமராக மோடிதான் மீண்டும் வரப்போகின்றார். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இருக்கும். நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும். புதுச்சேரியில் கூட்டணி கட்சி சார்பில் யார் வேட்பாளராக இருக்க வேண்டும் என கேள்வி எழுந்தபோது அனைவருக்கும் நன்கு தெரிந்தவராக இருக்க வேண்டும். அப்படித்தான் நமது வேட்பாளர் தேர்வு செய்யப்பட்டார். இதில் அவருக்கு விருப்பமா என்றால் அது கிடையாது என்பது தனக்கு தெரியாது என்றார். மேலும் நமச்சிவாயம் வேட்பாளர் வெற்றி பெற்றால் புதுச்சேரிக்கு ஒரு மத்திய அமைச்சர் வேண்டும் என உரிமையுடன் நாம் கேட்கலாம் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், கடந்த முறை வெற்றி வாய்ப்பு விட்டுவிட்டோம், இதை இந்த முறை பிடிக்க வேண்டும். சிறுபான்மையினர் வாக்கு நமது கூட்டணிக்கு கிடைக்காது என்பதெல்லாம் இப்போது இல்லை. மத்திய அரசின் உதவியுடன் அனைத்து திட்டங்களையும் கடந்த தேர்தலின் போது நாம் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் நாம் நிறைவேற்றி வருகின்றோம். நமக்கு தேவையான நிதியை மத்திய அரசு கொடுத்து வருகிறது. நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக செல்லும் போது அந்த நிதி கூடுதலாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியை ஒரு முக்கிய தொகுதியாக மத்திய அரசு எண்ணுகின்றது. எனவே நாம் இணைந்து பணியாற்றி நமது வேட்பாளர் வெற்றிக்கு பாடுபட வேண்டும் என்றார். மேலும் கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்ற நிலை புதுச்சேரியில் மாறி உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ஏன்னா பின்னாடி வந்து உட்காருங்க, மறைக்காம இருங்க. அவர்களே, அமைச்சர். எம்எல்ஏ.
நானூறு கிட்ட வரும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்குது. அப்போ வரப்போகிற ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, நம்முடைய மரியாதைக்குரிய மாண்பு பாரத பிரதமர் தான் மீண்டும் பிரதமர் தான் வரப்போகிறாங்க, அது எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இங்கேருந்து யார் பாராளுமன்ற ஜனநாயக கூட்டணியை சார்ந்த வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு, வெற்றி பெற்று செல்வதற்கு யார் இருக்கலாம்? எல்லோரும் அறிந்தவர் இருந்தால் தான் சிறப்பாக இருக்க முடியும். எல்லோருக்கும் நல்ல வேட்பாளர் தெரியணும். நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்று பாராளுமன்றம் செல்லும் பொழுது அங்கே நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா ஆட்சி அமைய போகிறது தான் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. அப்போ இங்கேருந்து போகின்ற வா வேட்பாளரும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி அந்த வேட்பாளராக இருந்தால் ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு உண்டு. இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் சொன்னால், நம்முடைய தென்பகுதியிலிருந்து செல்லும் பொழுது, இங்கே இருந்து செல்லும் பொழுது ஒரு நம் மத்திய அரசு நம்முடைய மாண்பு பாரத பிரதமரை விரும்பி கேட்டு வலியுறுத்தி அவர் சொல்ல விரும்பி கேட்டு நம்முடைய எனக்கு ஒரு அமைச்சரும் கொடுக்கலாம் அப்படின்னு கூட நம்ம சொல்ல நம்ம வாய்ப்பு உண்டு. வாங்க முடியும், உரிமை உரிமையோடு கேட்கலாம். அப்போ நம்ம பாராளுமன்றம் நம்ம வேட்பாளர் செல்ல வேண்டியது வெற்றி பெற்று செல்ல மிக அவசியமான ஒன்று. அப்படி என்ற நிலையில் எல்லோரும் அறிந்த நம்முடைய மாண்பு உள்துறை அமைச்சர் தான் நமக்கு சரியாக இருக்க முடியும் அப்படி என்று முடிவெடுத்து நம்முடைய வேட்பாளர் அவர்கள் இங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றனர். அவருக்கு விருப்பமான கிடையாது, அதையும் சொல்லிடுறேன்.